சாம்,
என்ன அங்கிள்?
என்ன தேடிக்கிட்டு இருக்கிற?
இல்லை, என் பெண்ணை தொலைச்சிட்டு அதான் தேடிட்டு இருக்கேன்.
பெண்ணை தொலைச்சிட்டியா? பெண்ணை எங்க தொலைச்ச?
வந்து ரோட்ல தொலைச்சேன்.
ரோட்ல தொலைச்சத இங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கிற எங்க வீட்டுல?
ஆமா அங்கிள், இங்க தானே லைட் இருக்கு.
ஓய், லைட் இருந்தா தேடுவாங்களா? இல்ல, நீ லைட்டை எடுத்துட்டு ரோட்ல போய் தேடணும். எங்க தொலைச்சியோ அங்கதான் தேடணும்.
ஆமா அங்கிள்.
உன்னை மாதிரி ஆட்களுக்கு தான் பைபிள்ல ஒரு ஓமை சொல்லப்பட்டிருக்கு.
இது கூட ஓமம் இருக்குது பைபிள்ல?
ஆமா, இதுக்கு கூட ஓமை இருக்குது.
இந்த ஓமைய எங்க வாசிக்கலாம்?
இந்த ஓமைய லூக்கா பதினைஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
இந்த ஓமைய யாருக்கு இயேசு சொன்னாரு? எதுக்கு சொன்னாரு?
இந்த ஓமையை இயேசு தன்னை பார்த்து இயேசுவை பார்க்கறதுக்கு ஆயக்காரர், பாவிகள் எல்லாருமே அவருடைய பிரசங்கத்தை கேட்கறதுக்கு வந்திருந்தாங்க. இயேசு அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்றத இந்த வேத பாரகரும் பரிசேயரும் பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து, நீர் பாவிகளோடு சாப்பிடுகிறீரு அப்படின்னு அவர் மேல அவலாதி சொன்னாங்க. உடனே இயேசு இந்த ஓமைய அவங்களுக்கு சொன்னாரு.
அந்த ஓமைய சொல்லுங்க.
ஒரு பெண் பத்து வெள்ளி காசு வச்சிருந்தா, அதுல ஒரு வெள்ளி காசு காணாம போயிடுச்சு. உடனே அவ விளக்க கொளுத்தி வீடெல்லாம் தூத்து அது கிடைக்கிற தண்டியும் ஜாக்கிரதையா தேடினா. அது கிடைச்ச உடனே தன்னுடைய சொந்தக்காரங்க, தங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு, நான் இந்த வெள்ளிக்காசை தொலைச்சிட்டேன், அதை மறுபடியும் கண்டுபிடிச்சிட்டேன், என் கூட எல்லாரும் வந்து சந்தோஷப்படுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் ஸ்வீட்லாம் கொடுத்தா. எப்படி அந்த காணாம போன காசு கிடைச்ச உடனே இந்த பெண் ரொம்ப சந்தோஷப்பட்டாலோ, அதே மாதிரி பாவி ஒருத்தன் மனம் திரும்பி கடவுளிடத்துல திரும்ப வரும்போது பரலோக ராஜ்யத்துல பெரிய சந்தோஷம் உண்டாயிருக்கும்.
அப்படியோ? ஆமா, பாவிகளை தொலைஞ்சு போன காசுக்கு ஏன் இயேசு ஒப்பிடுறாரு?
தொலைஞ்சு போன காசுக்கு ஏன் பாவிகளை இயேசு ஒப்பிடுகிறார்னா, இந்த பாவிகளா இருக்கிறவங்க தேவனுடைய திட்டத்தில இருந்து தொலைஞ்சு போயிருந்தாங்க, தேவனுடைய நோக்கத்தில இருந்து தொலைஞ்சு போயிருந்தாங்க. தேவன் அவங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கேன்னு சொல்லி வாக்குறுதி பண்ணியிருக்கிறாரு. அந்த வாக்குத்தத்தத்திலிருந்து தூரமா போயிருந்தாங்க. அதனால தான் பாவிகளை தொலைஞ்சு போன காசுக்கு ஒப்பிடுறாரு.
இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, கடவுள் நாங்கள் தப்பு பண்ணும்போது நாங்கள் தொலைஞ்சு போகட்டும்னு விட மாட்டாரு, நம்மளை தேடுவாரு.
கரெக்டா சொன்ன. ஆண்டவர் நம்ம தப்பு பண்ணிட்டோங்கிறதுக்காக தொலைஞ்சு போகட்டும்னு விட மாட்டாரு, நம்மளை ரொம்ப ஜாக்கிரதையா தேடுவாரு. அது மாத்திரமில்ல, நம்ம எப்படி தேடணுங்கிறதையும் இந்த உவமை நமக்கு சொல்லி கொடுக்குது. விளக்க கொளுத்தி வீட்டெல்லாம் பெருக்கி ஜாக்கிரதையா தேடணும், அது கிடைக்கிற தண்ணியும் தேடணும்னு சொல்லுது.
ஆனா எனக்கு அந்த என்ன நினைச்சும் ஒரு தூக்கம் இருக்கு.
அந்த பெண்ணை நினைச்சா வருத்தமா இருக்குதா? ஏன்?
ஏன்னா ஒரு காசுக்காக அந்த அம்மா எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுக்குது. அந்த ஒரு காசை கூட ஜாஸ்தி செலவாகுங்க.
ஓ, அந்த ஒரு காசுக்காக இந்த அம்மா எதுக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுக்கறான்னு கேக்குறியா? அதாவது மணப்பெண்ணுக்கு மணமகன் கொடுக்கிற பரிசு தான் அந்த அணிகலன். அவங்க தலைய சுத்தி இத அணிவாங்க. அந்த அணிகலன்ல பத்து காசு இருக்கும். அதுல ஒரு காசு காணாம போனா கூட அது அவங்களுக்கு அவமானமா கருதப்படும். அதனாலதான் அந்த ஒரு காசு அந்த பெண்மணிக்கு ரொம்ப முக்கியமா இருந்துச்சு.
ஓ, அப்படியோ? நல்லா அங்கிள், ரொம்ப நன்றி.
நன்றி.